Hi, hello, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை பார்க்கக்கூடியது தான் நம்மளுடைய First Look. Sri Venkateswara Creation தயாரிப்பில், சங்கர் அவங்களுடைய டைரக்ஷனில், ராம் சரணுடைய நடிப்பில், தமன் அவங்க இசையில் ஜான்வரி டென்த் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து GAME CHANGER. அண்ட் இந்த திரைப்படம் ஜான்வரி டென்த் வந்து சங்கராந்தியை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க, அதாவது நெக்ஸ்ட் இயர். அண்ட் அதுக்கு முன்னாடி இப்போ இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் வேலைகளுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்னா வெறும் ஒரு ஆடியோ லான்ச் அப்படின்ற மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லா ஸ்டேட்லேயும் ரிலீஸ் பண்ணுறோன்றதுனால அந்தந்த லாங்குவேஜ்க்கு ஏற்ற மாதிரி அந்தந்த ஸ்டேட்னுடைய ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு அங்கே வந்து பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்போ வெளிநாடுகள்லேயும் படத்தினுடைய ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக துபாய் அந்த மாதிரிலாம் போயிட்டு வராங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியன் சினிமா, அதாவது தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்குல மட்டும் இல்லாமல் ஓவராலாகவே வந்து இந்தியன் சினிமாவுக்கான ப்ரீ ஈவெண்ட் ப்ரோ ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட் டைம் யூஎஸில் நடத்துகிறாங்க. அது இந்த படத்துக்காக தான், GAME CHANGER படத்துக்காக. ஸோ டிசம்பர் டுவெண்ட்டி ஃபஸ்ட் வந்து அங்கே ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு அப்டேட்டை ஒரு போஸ்டர் மூலிமா தெரிவிச்சிருக்கிறாங்க படக்குழுவினர். மேகா ஆகாஷ் பர்பிள் சாரியில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஆர்எஸ் இன்ஃபர்டைன்மெண்ட் மற்றும் கிராஸ் ரூட் கம்பெனியுடைய தயாரிப்பில் வெற்றிமாறன் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் விடுதலை பார்ட் டூ. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சூரி, பவானிஸ்ரீ மற்றும் விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய இசை இசைஞானி இளையராஜா அவர்கள். அண்ட் ரீசெண்டாக இந்த படத்தினுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா படத்தினுடைய ஆடியோ லான்ச் மற்றும் ட்ரைலர் லான்ச் வந்து நடந்திருந்தது. ஸோ இப்போ வந்து இந்த படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆனதுலேருந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போய் ரசிகர்களுக்கு இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் அதிகமாகி இருக்குது. கீர்த்தி சனன் அவங்க பெட்டோட எடுத்துட்டு ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
Red ஜெயண்டுடைய தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி ஸ்டாலினுடைய டைரக்ஷனில் ஜெயம் ரவி நித்யா மேனனுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் காதலிக்க நேரமில்லை. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் என்னை இழுக்குதடின்ற பாடல் இப்போ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. கயல் ஆனந்தி சாரியில் ரீசெண்டாக அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ஒயிட் சாரியில் அழகான thread work full and full வந்து ஆர்ட் ஒர்க் மாதிரி பண்ணியிருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஆர்கே ட்ரீம் ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் ஸ்ரீகாந்த் தேவா இசையில் கார்த்தீஸ்வரன் அவங்களுடைய டைரக்ஷனில் உருவாயிட்டு வரக்கூடிய படம் தான் வந்து நிர்வாகம் பொறுப்பில்லை. இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இப்போ படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. லாவண்யா திரிபாதி சீக்வன்ஸ் சாரியில் பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சில்வர் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ப்ளவுஸும் அதுக்கு மேட்சிங்காக பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. க்ரீன் மேஜிக் என்டர்டெயின்மெண்ட் தயாரிப்பில் வி வி கதிரேசன் அவங்களுடைய டைரக்ஷனில் ராபர்ட் சர்குணமுடைய இசையில் நவம்பர் டுவெண்ட்டி நைன்த் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் அந்த நாள். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட் ஒரு போஸ்டர் மூலிமா படக்குழுவினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. நிவேதா பெத்துராஜ் கேஷுவலான கிளிக்ஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். திங்க் ஸ்டுடியோஸ் மற்றும் ஸ்வைப் ரைட்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் ட்ரீம் வாரியர் அவங்களுடைய ரிலீஸில் இப்போ டுவெண்ட்டி நைன்த் நவம்பர் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து sorgavaasal, rjbalaji அவங்களுடைய நடிப்பில். அண்ட் இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் பெரிய அளவில் இருக்குது. அண்ட் இப்போ ரீசெண்டாக இந்த படத்தினுடைய ட்ரைலரை வந்து அனிருத் மற்றும் டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த ட்ரைலர் செம்ம வைரலாக போயிட்டுருக்குது. சாக்ஷி அகர்வால் ரெட் சாரியில் அதுக்கேற்ற மாதிரியான ஃப்ரீ லூஸ் கேர்ள் ஹேர் ஸ்டைலோட அவங்க அடிச்சிட்ட ஃபோட்டோஸ் இதோ.
World Town Pictures மற்றும் பத்மஜா ஃபிலிம்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து Zebra. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டாலி மற்றும் அவங்களோட சேர்ந்து சத்யதேவ், சத்யராஜ் அவர்கள், பிரியா பவானி சங்கர் இவங்களாம் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தை கார்த்திக் ஈஸ்வர் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். அண்ட் இந்த படத்தினுடைய சக்ஸஸை முன்னிட்டு இதுக்கு எல்லாருக்கும் thanks கிவிங்கை கொடுக்குற விதமாக தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று thanks giving meet வந்து படக்குழு சார்பில் நடத்தியிருந்தாங்க. ஸோ அதில் பல பேர் கலந்துக்கிட்டு பல சுவாரஸ்யமான விஷயம்லாம் பேசியிருந்தாங்க. அந்த வீடியோஸ் கிளிப்பிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் இப்போ வைரலாக போயிட்டுருக்குது. மௌனி ராய் இப்போ அவங்களுடைய டிவோஷனல் ட்ரிப்னுடைய ஃபோட்டோஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூர் ஈஷா யோகாவில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. இனி இது போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay எக்ஸ் தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.